மியாவ். பூனை எப்படி கத்துது? மியாவ் மியாவ். ஆடு ஆ ஆடு ஆ ஆ அப் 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 அப். ஆடுமா? அச்சோ, ஆடு. கூட கூட பேசுறியா? பாப்பா பேசுறாளா? ஆ, பாப்பா பேசுறாளா? அச்சோ, அகா யாரு? அகா வேணுமா உனக்கு? ஆகா, பாப்பாக்கு பேசணுமா? பாப்பா பேச போறாளா? கூட கூட பேசுவாளா? அச்சோ, பேசு பேசு பாப்பா, பேசுடி செல்லம், பேசுடி பட்டோ. பேச மாட்டியா? என் தங்கக்குட்டி பேச மாட்டியா? என் செல்லம் பேச மாட்டியாடி தங்கம்? பேசுடி செல்லம், அம்மு செல்லம் பேசுடி, என் பட்டு பேசுடி. ஆகோ சொல்லு, ஆகோ. ஆ ஆ ஓடு ஓடு. ஆஹா ஹாஹா சொல்லு, ஹாஹா. சிரி, ஹாஹா ஹாஹாஹா சொல்லு, ஹாஹா ஹாஹாஹா. அச்சோ, அச்சிக்கினி அடிப்பட்டோ? அச்சிக்கினியா? நீ அச்சிக்கினியா? மேலே கண்ணு குத்திக்கினியோ? ஆ, ஆடுமா? ஆ, என்ன? ஆ, என்ன? எங்கே போகிற? எங்கே போகிறா பாப்பா? பீச்சுக்கு போக போகிறாளா? பைக்கில் போக போகிறாளா? ஏ, நானு நானும் வரட்டா பீச்சுக்கு? கூட்டின்னு போறியா? பீச்சுக்கு போகலாமா? பீச்சுக்கு போகலாமாடி செல்லம்? பாப்பா பீச்சுக்கு போக போதா? ஏ, நானும் வரேன்டி செல்லம் பீச்சுக்கு. அம்முக்குட்டி நானும் வரேன், நானும் வரேன்டிம்மா. என் செல்ல பொண்ணு. எங்கே எங்கே போகிற? வேற பீச் போயிட்டு வேறு எங்கே போக போகிற? சரி போகலாம் போகலாம், பீச்சுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம். அழக்கூடாதுடி சொல்லு. சிரிடி பாப்பா, பாப்பா சிரிடி தங்கம். அழக்கூடாதுடி பட்டோ. என் தங்க குட்டியில் அம்மு செல்லோல.